குமரியில் இருந்து பயணிகளை ஏற்றிச் சென்ற ஆம்னி பஸ் பள்ளத்தில் கவிழ்ந்த விபத்தில் வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளையில் இருந்து நேற்று முன்தினம் பயணிகளை ஏற்றிக்கொண்டு ஒரு ஆம்னி பஸ் சென்னை நோக்கி புறப்பட்டது. இந்த பஸ்ஸை கோரியம்பிளையை சேர்ந்த அமர்நாத் என்பவர் ஓட்டி சென்றார். இந்நிலையில் நேற்று அதிகாலை திருச்சி டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் பெரம்பலூர் மாவட்டம் பாடாலூரில் அந்த பஸ் சென்று கொண்டிருந்தது. அப்போது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த பஸ் பாடாலூரில் மேம்பாலம் அமைக்கும் பணிக்காக சாலையில் தோண்டப்பட்டுள்ள பள்ளத்தில் வேகமாக இறங்கியதில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் கன்னியாகுமரி மாவட்டம் மருதங்கோடு அருகே பால்குளத்துவிளை வீட்டை சேர்ந்த ரெத்தினம் மகன் அஜின்மோன், வயது 23 என்பவர் பஸ்ஸின் இடிபாடுகளுக்கிடையே சிக்கி பரிதாபமாக இறந்தார். மேலும் 4 ஆண்கள், 4 பெண்கள் படுகாயம் அடைந்தனர். இந்த விபத்து குறித்து தகவலறிந்த நெடுஞ்சாலை போக்குவரத்து போலீசாரும் பாடாலூர் போலீசாரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பஸ்ஸின் முன்பக்கம் மற்றும் பின்பக்கம் கண்ணாடிகளை உடைத்து படுகாயம் அடைந்த பயணிகளை மீட்டு சிகிச்சைக்காக பெரம்பலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் உயிரிழந்த அஜின்மோனின் உடலை பஸ்ஸில் இருந்து மீட்பதில் போலீசாருக்கு சிரமம் ஏற்பட்டது. பின்னர் காலையில்தான் பஸ்ஸில் இருந்து அஜின்மோனின் உடல் கைப்பற்றப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக பெரம்பலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. பின்னர் அந்த பஸ்ஸை போலீசார் கிரேன் உதவியுடன் அப்புறப்படுத்தினர். இந்த விபத்து தொடர்பாக பாடாலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆம்னி பஸ் பள்ளத்தில் கவிழ்ந்த விபத்தில் வாலிபர் பலியான சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது.